கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பரிசுத்த மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். மத்தேயு 3:10. இப்பொழுதே கோடரியானது மரங்களின் வேர் அருகே வைத்திருக்கிறது. ஆகையால் நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். ஆமென். யோவான் ஸ்நானன் யூதேயாவின் வனாந்தரத்தில் வந்து, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணினான். அப்பொழுது எருசலேம் நகரத்தாரும் யூதேயா தேசத்தார் அனைவரும் யோர்தானுக்கு அடுத்த சுற்றுப்புறத்தார் யாவரும் அவனிடத்திற்கு போய் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியில் அவனால் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அப்பொழுது அந்த ஜனங்களை பார்த்து, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். இப்பொழுதே கோடரியானது மரங்களின் வேர் அருகே வைத்திருக்கிறது. ஆகையால் நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும் என்று பிரசங்கித்தான். இங்கு யோவான் மக்கள் தங்கள் வாழ்க்கையிலே மாறுபாடு செய்ய வேண்டும் என்பதை காட்டுகிறார். பாவ மன்னிப்பு பெறவும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு தயாராகவும் தங்கள் வாழ்க்கையை சுத்திகரிக்கவும் அழைப்பு விடுத்தார். இன்று அந்த அழைப்பை நம் முன் வைக்கிறார், மனம் திரும்புங்கள் என்று. இன்றைய தியான வசனத்தில் கோடரியானது மரங்களின் வேர் அருகே என்று சொல்லப்பட்டிருப்பதை கவனியுங்கள். இது திடீர் தீர்ப்பை குறிக்கிறது. மரம் வெட்டுவதற்கு முன் கோடரி வேர் அருகே வைக்கப்படுகிறது. அதனால் மரத்தின் நிலை மிகவும் ஆபத்தானதாக உள்ளது. இதே போல ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் தேவனுடைய விசாரணைக்கு உட்படுகிறது. அடுத்ததாக நல்ல கனி கொடாத மரம். இது உண்மையான பரிசுத்தம் இல்லாதவர்களை குறிக்கிறது. நற்செயல்கள் இன்றி பாசாங்கு மட்டுமே இருக்கும் வாழ்க்கையை யோவான் கண்டிக்கிறார். அக்கினியிலே போடப்படும் என்பது தீர்ப்பின் கடைசி விளைவாக தேவனுடைய நீதியின் அடிப்படையில் நரக தண்டனை பற்றிய விவரம் இங்கு காணப்படுகிறது. இன்றைய தியான வசனத்தில் சொல்லப்பட்ட மரம் மனிதர்களை குறிக்கிறது. கனிகள் நற்செயல்கள், மனம் திரும்பிய வாழ்க்கையை குறிக்கிறது.
கோடரி தேவனுடைய நீதியின் கருவி. அக்கினி தேவனின் தீர்ப்பு, நரகம் அல்லது நிராகரிப்பு. என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார் என்று யோவான் எழுதின நற்செய்தி நூல் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். இங்கு இயேசு தம்மையே திராட்சை செடியோடு ஒப்பிடுகிறார். நம்மை கொடிகளாக காட்டுகிறார். அவர் அருகிலேயே இருந்தால்தான் நம் வாழ்க்கையில் கனிகள் கொடுக்க முடியும். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்கினியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போகும் என்று மிக தெளிவாக கூறுவதை யோவான் நற்செய்தி நூல் 15ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இங்கு எரிவார் என்பது தேவனுடைய தீர்ப்பு. வாடுதல் என்பது தியானம் இல்லாமல் வாழ்க்கை சோர்வடைவதை குறிக்கிறது. தியானம் அப்படிங்கிறது ஜபம், வேத வாசிப்பு எல்லாமே அதில் அடங்கிடும். அக்கினியில் போடுதல் என்பது நரகத்திற்கான உண்மையான தீர்ப்பு. ஒரு மனிதன் தன் திராட்சை தோட்டத்தில் ஒரு அத்தி மரத்தை நட்டிருந்தான். அது கனிகளை தரவில்லை. அப்பொழுது அவன், இதை வெட்டிவிடு, இது நிலத்தை ஏன் கெடுக்கிறது என்றான் என்ற உவமையை குறித்து லூக்கா எழுதின நற்செய்தி நூல் 13ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இங்கே உள்ள அத்திமரம் பாவங்களில் இருந்து மனம் திரும்பாத வாழ்க்கையை குறிக்கிறது. மரத்தை நாட்டியவன் தேவன், அத்திமரம் பாவம் செய்த மனிதர்கள். வெட்டிவிடு என்பது தேவனுடைய நேர்மையான தீர்ப்பு. இருப்பினும் அந்த தோட்டக்காரன் எஜமானிடம் கிருபையை எதிர்பார்த்து ஒரு வாய்ப்பு கேட்கிறான். இந்த ஒரு வருடம் இருக்கட்டும், சுற்றிலும் கொத்தி எரு போடுவேன், கனி கொடுத்தால் சரி, இல்லை என்றால் வெட்டி போட்டு விடலாம் என்று.
ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. கொத்தி எரு போடுதல் என்பது நமது குற்றங்களை உணரச் செய்து வருந்தி திருந்த வேத வார்த்தைகளாகிய எருவை போட்டு உள்ளத்தை பண்படுத்த தவணை அளிக்கப்பட்டது. அதற்கு பிறகு கனி கொடுத்தால் சரி, இல்லையென்றால் முடிவை நான் உங்கள் கையிலேயே தந்து விடுகிறேன், நீங்களே முடிவு என்னாகும் என்று தீர்மானித்து கொள்ளுங்கள். இங்கு அந்த தோட்டத்தின் எஜமான் நம்முடைய தேவாதி தேவன். அந்த தோட்டக்காரர் யார் தெரியுமா உங்களுக்கு? அவர்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நமக்காக தேவனிடத்தில் அவர் பரிந்து பேசுகிறார். இந்த ஒரு வருஷம் டைம் கொடுங்க, நான் கொத்தி எரு போட்டு பண்படுத்தி இந்த மரத்தை இன்னும் கனி கொடுக்கிற மரமாக மாற்றுவேன் என்று. அப்படிதான் நம்மை அணு தினமும் அவர் பாதுகாக்கிறார். இதை விசுவாசிக்கிறீங்களா? ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம். நல்ல கனிகள் என்பது நமது ஆன்மாவின் நிலையை வெளிப்படுத்தும் பண்பு. தேவனின் திருவுளத்திற்கு ஏற்ப இந்த பண்புகள் காணப்பட்டால் தேவனுடைய அன்பை, தயவை, கிருபையை நாம் அனுபவிக்க முடியும். தமது சுதந்திரத்தில் மீதியானவர்களுடைய அக்கிரமத்தை பொறுத்து மீறுதலை மன்னிக்கிற தேவரீருக்கு ஒப்பான தேவன் யார்? அவர் கிருபை செய்ய விரும்புகிறபடியால் அவர் என்றென்றைக்கும் கோபம் வையார். அவர் திரும்ப நம்மேல் இறங்குவார். நம்முடைய அக்கிரமங்களை அடக்கி நம்முடைய பாவங்களை எல்லாம் சமுத்திரத்தின் ஆழங்களில் போட்டு விடுவார் என்று மீகா தீர்க்கதரிசி மிக தெளிவாக கூறுகிறார். அதை கொஞ்சம் கவனிங்க. அதாவது நமது பாவங்களை மன்னிக்க தேவன் தயாராக இருக்கிறார். ஆனால் மனம் திரும்பாமல் வாழும் நம்மை நீதியுடன் நியாயாதிபதியாய் நெருங்குகிறார். இன்றைய தியான வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடங்கள்: நாம் தேவனுக்கு உகந்த வாழ்க்கை நடத்த எப்பொழுதும் அவரை சார்ந்தே இருக்க வேண்டும். மனம் திரும்பி சுத்தமான வாழ்க்கையை ஏற்காமல் பாசாங்கு செய்யும் வாழ்க்கை தேவனின் கோபத்தை அழைக்கிறது. நற்செயல்கள் மட்டுமே மனம் திரும்புதலின் உண்மையான அடையாளமாக இருக்கும்.
விசுவாசத்தின் வெளிப்பாடு நற்செயல்களிலே உள்ளது. மனம் திரும்பாதவர்களுக்கு தீர்ப்பு உறுதி. தேவன் கிருபையானவர், ஆனால் அவர் நீதியை பின்பற்றுகிறவர். நியாயாதிபதியாய் நியாயம் தீர்க்க வரும்போது பாரபட்சமின்றி நீதி வழங்குவார் என்பதை மறந்து விடாமல், கோடரி மரங்களின் வேர் அருகே வைக்கப்பட்டிருப்பதை மறந்து விடாமல், இன்றே மனம் திரும்பி அவர் பாதம் அமர்ந்து அவருக்கு பிரியமான கனி கொடுக்கிற பிள்ளைகளாக வாழ அணு தினமும் அவரது வார்த்தைகளை நேசித்து வாசித்து தியானித்து அதன்படி நடப்போம். ஆவியின் கனி நிறைந்த பிள்ளைகளாய் அவர் பாதம் பணிவோம். அவரே நம்மை அவர் விரும்பும் கனிதரும் பிள்ளைகளாக ஆசிர்வதித்து வழி நடத்துவாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.